Friends, Makkal Thilagam மிகவும் பெண்மையை போற்றினார். பெண்களுக்கு அவர் படங்களில் பாதுகாப்பும் மரியாதையாக நடந்து கொள்ள தன்னுடைய யூனிட் ஆட்களுக்கு உத்தரவிட்டிருப்பார். படப்பிடிப்பில் புதியவர்கள் யார் யார் இருக்கிறார்கள் என்று சுற்றுமுற்றும் பார்ப்பார். எப்போதும் எச்சரிக்கையுடன் இருப்பார். அதே போன்று Makkal Thilagam எத்தனையோ நடிகைகளுடன் நெருக்கமாக நடித்திருக்கிறார். ஆனாலும் அவர் எந்த நடிகையையும் திருமணம் செய்து கொள்ளவில்லை. அதாவது முதல் மனைவியை, அதாவது ஜானகி அம்மாளை விவாகரத்து செய்துவிட்டு திருமணம் செய்து கொள்ளவில்லை. ஒரு வில் ஒரு சொல் ஒரே ஒரு இல்லோடு ராமாவரம் தோட்டத்தோடு அவர் நிறுத்தி கொண்டார். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் மக்கள் திலகத்தின் ஒழுக்கம், நேர்மை.
எத்தனை ராமனடி அவன் நல்லவர் வணங்கும் தேவனடி.
நம்மையெல்லாம் காத்த வண்டி பட்டம் கட்ட ஏத்த.
அழகின் முன்னாலே அடிமை என்றோ உலகம் அறிந்து கொள்வீரா ராஜா. மயங்காத மனம் யாவும் மயங்கும், அலை மோதும் ஆசை பார்வையாலே.
மக்கள் திலகத்தின் புன்னகையை கண்டு மயங்காதவர்களே இல்லை.
புன்னகை மன்னன் பூவிழி கண்ணன் ருக்மணிக்காக, அவன் புல்லாங்குழலில் உள்ளம் மயங்கும் கண்மணிக்காக.
கண்மணி தேவி ஜானகிக்காக ராமன், இந்த ராமச்சந்திரன் ஜானகி அம்மாளுக்காக.
நம்பிய பேருக்கு ஏது பயம்? ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம். நம்பிய பேருக்கு ஏது பயம்? ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம். ராமனின் கைகளில் நான் அபயம். ராமஜெயம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்காக பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.